அனைவருக்கும் இப்போ பார்த்துருக்க பதிவு என்ன பதிவு அப்படின்னா, ருத்ராட்சம். அதாவது இது வந்து சாயம் கட்டாதது. இது மட்டும் கிடையாது, இது பொதுவாக வந்து எல்லாருமே ஆன்மீகத்துக்கு மட்டும் பயன்படுத்துறதா வந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. இது மட்டும் ஆன்மீகத்துக்கு மட்டும் கிடையாது. நான் இப்போ வந்து இது மருத்துவத்துக்காக சொல்கிறேன். இந்த ருத்ராட்சம் வந்து இப்போ எந்த சாயமும் கட்டாது, கெமிக்கல் கலர் பூசாதது, மரத்துலேருந்து நேரடியாக எடுக்கப்பட்டு சேகரிக்கப்பட்ட ஒரு பொருள் தான். இந்த என்னோட நண்பர்கள் வந்து தோட்டங்களை வந்து விளைவிக்கப்பட்ட ஒரு பொருள் அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது என்ன அப்படின்னா, அந்த ருத்ராட்சம் வந்து நம்ம இது மருத்துவ பயன்பாடு சொல்கிறேன். அதை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. மருத்துவ பயன்படுத்த வரைக்கும் ருத்ராட்சத்தை தண்ணியில் ஊற போட்டு குடிச்சிங்கன்னா இருதயம் சம்மந்தப்பட்ட நோய், கண் சம்மந்தப்பட்ட நோய், சிறு சிறு மூளை சம்மந்தப்பட்டது, இதய படபடைப்பு, அடிக்கடி பய உணர்வு, இந்த உணர்வு எல்லாமே இது ஊற வச்சு குடிக்கிற நீரில் சரியாகும். ஒன்று, இதை நீங்கள் உடம்புல போட்டிருக்கீங்க அப்படின்னா இதில் பட்டு இதிலிருந்து வெளிப்படக்கூடிய நீர், இதிலிருந்து வெளிப்படக்கூடிய நீர் உடம்பு முழுவதும் படுவது அப்படின்னா தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் சரியாகும். சொறி, சிரங்கு, படை, தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் இதோட நீர் நம்ம உடம்பு மேலே பட்டால் சரியாகும். இது பொதுவான விஷயம். இன்னொன்று என்னென்னா, இதை நம்ம கழுத்தில் போட்டிருக்கோம் அப்படின்னா கண்டம், அதாவது கண்டம், அதாவது கண்டம்னு சொல்லுவாங்க யோகத்தில். இந்த கண்டம்னு சொல்லக்கூடிய இந்த சங்கு பகுதிக்கு பக்கத்தில் உள்ள தைராய்டு கிளாண்டெல்லாம் சரியாக வேலை செய்யும். இதை வந்து நிறைய பேருக்கு இதோட ரகசியம் தெரியாது. தைராய்டு கிளாண்டை வந்து சரியாக வேலை செய்யலை அப்படின்னா இந்த ருத்ராட்சத்தை ஏன் கழுத்துக்கிட்ட அதிகமாக போட சொன்னாங்கன்னா, அங்கே தைராய்டு கிளாண்டுக்குள்ள உயிராற்றலை இது வந்து வெளிப்புறமாக இருந்து கொடுக்கும். இதோட காந்த அலை என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புல சுவாசிக்கிற காற்றுல உள்ள நுண்கிருமிகளை, அதாவது இந்த ருத்ராட்சம் நம்ம கழுத்தில் போட்டிருக்கோம் அப்படின்னா உடம்புல எந்த பாகத்தில் போட்டிருந்தாலும் சரி, இந்த ருத்ராட்சம் போட்டிருக்க நம்ம உடம்புல நம்ம சுவாசிக்கிற காற்றுல உள்ள அனைத்து நுண்கிருமியும் அழித்து சுத்தமான பிராண காற்றை மட்டும்தான் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இதனால் ஆரோக்கியம் தான் மேம்படும். இது வந்து பொதுவான, இது வந்து நடைமுறைக்குள்ள விஷயங்கள். இப்போ சொல்கிறேன், இது வந்து எந்த சாயமும் கட்டாதது. இது சுத்தமான மரத்தை வந்து நேரடியாக எடுத்து சேகரிக்கப்பட்டு ஒரு விற்பனைக்கு வந்திருக்கு. இது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு ருத்ராட்சம் வந்து 50 ரூபா அந்த மாதிரி வந்துடும். கொரியர் வேணுனாலும் கொரியர் சார்ஜெல்லாம் சேர்த்து வந்துடும். இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கங்க. இதில் வந்து சுத்தமான சுவாச காற்று நம்ம உடம்புக்கு சுத்தமாக கிடைக்கும். அதாவது இது ஆன்மீகத்துக்கு பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் அவங்க ஒரு விருப்பம். நான் இப்போ கொடுத்தது ஆன்மீகத்துக்காக அல்ல, மருத்துவத்துக்கான விஷயங்கள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதை நம்ம உடம்புல போட்டிருக்கோம்னா நம்ம உடம்புல சுவாச காற்று ஒழுங்காக ஓடுதுன்னா படிப்பு, சிந்தனை எல்லாமே சரியாக இருக்கும். நமக்கு சிந்தனை சரியாக இருந்தால் எல்லா சூழ்நிலையும் சரியாக இருக்கும். அதுக்காக வந்து இது எல்லோரும் கட்டாயம் அணிய வேண்டிய.